ராஜபக்சக்கள் மீது கை வைத்தால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாகிய மனோஜ் கமகே வெளியிட்டிருக்கின்றார். அவர் இன்னும் என்ன எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதே வழியில் நாமல் ராஜபக்சவும் இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது இன்றைய நாளுக்கான பிரதானமான செய்தியாகும். இந்த செய்தியுடன் இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பாகவும் அது தொடர்பாக நீதிமன்றம் வெளியிட்டுள்ள முக்கியமான ஒரு தகவலும், அதே வழியில் ஓடும் ரயிலில் கைவிடப்பட்ட பெண் குழந்தை தொடர்பாகவும் செய்திகள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. நேற்றைய காணொளியில் எழுத்திலே திகதியை குறிப்பிடுகின்ற போது ஒரு தவறு நடந்துவிட்டது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பதற்கு பதிலாக தவறுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என வெளியாகியிருந்தது. அதற்காக மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ராஜபக்சர்கள் மீது கை வைத்தால் அதனுடைய விளைவுகள் வந்து பாரதூரமாக இருக்கும் என்று அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்திறனியுமாகிய மனோஜ் கமகே. எனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய பேச்சாளர் என்று சொன்னா அவரும் மஹிந்த ராஜபக்ச மாதிரி தானே இருப்பார், அப்படித்தானே கதைப்பார். எனவே அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன் இப்போ இந்த எச்சரிக்கையை விடுத்துக்காருன்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருடைய அந்த விசேட சலுகைகளுக்கு தானே சிறப்பு சலுகைகள், அதை வந்து நீக்கிறதுக்கு ஒரு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வரப்பட்டு அதுக்குரிய வர்த்தமானி வந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா முன்னாள் ஜனாதிபதிமாருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அது பொருந்தும். இவருக்கு மட்டும் அவருக்கு மட்டும் அல்லது இவரை பழி வாங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் மூலம் இல்லை, அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம் மூலம். மற்ற மற்ற ஜனாதிபதி மேரெல்லாம் முன்னாள் ஜனாதிபதி மேரெல்லாம் பேசாமல் இருக்கணும். சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அதை கணக்கெடுக்கவே இல்லை, தன்னை பாட்டில் பேசாமல் இருக்கிறா. இஞ்சால மைத்திரிபால சிறிசேனா அதை பற்றி வாயே திறக்கல. ரணில் விக்ரமசிங்கவும் அதை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது மஹிந்த ராஜபக்சவும் அவரை சுத்தவர் இருக்கிற ஆக்களும் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கணும். இது வந்து மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு சட்டம் மூலமாகும். அவர்களை பழி வாங்குறதுக்கு தான் இது உருவாக்கப்பட்டது. இதை வந்து முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்றதுக்கு பதிலாக மஹிந்த ராஜபக்சவை கொழும்புல இருந்து அவருடைய சொந்த ஊருக்கு விரட்டுறதுக்கான சட்டம் மூலம் என்று சொல்லி பேரை மாத்தினா பொருத்தமா இருக்கும் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே சொல்லி வச்சுக்கார். அது மட்டும் இல்லாமல் ராஜபக்சர்கள் மீது கை வச்சா அதனுடைய விளைவுகள் வந்து பாரதூரமாக இருக்கும், என்ன நடக்கும் என்று எங்களால் சொல்ல முடியாது. இப்படித்தான் நல்லாட்சி அரசாங்கமும் கூட மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போய் அல்லது ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போய் கடைசியாக நாட்டில் ஆட்சியிலிருந்து இல்லாமல் அகற்றப்பட்டார்கள், காணாமல் போனார்கள். எனவே அதுபோலதான் இப்போதைய அரசாங்கத்துக்கு நடக்கும் என்றெல்லாம் விரட்டி வச்சிருக்கிறார்.
மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த சட்டம் மூலம் வந்து பொதுவாக தானே கொன்றப்பட்டது, எல்லாருடைய சிறப்பு சலுகைகளும் தான் நீக்கப்படுதே ஒழிய தனியாக மஹிந்த ராஜபக்சவுக்காக கொன்றப்பட்டது இல்லை. அப்படி இருந்த போதிலும் கூட இவியல் வந்து துள்ளி குதிச்சு கொண்டிருக்கணும், மஹிந்த ராஜபக்சவை பழி வாங்குறார் பழி வாங்குறார் என்று சொல்லி. எனவே என்னத்துக்காக இப்படி துள்ளினம் என்று சொல்லி விளங்கையில, ஒருவேளை குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குதோ என்னவோ தெரியல. இது வந்து மனோஜ் கமகே சொன்ன கருத்து. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச அவரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு கருத்து சொல்லி வச்சுக்கார். இந்த முன்னாள் ஜனாதிபதி மேர் மேல நடவடிக்கை எடுக்கும் போது பார்த்து கவனமாக எடுங்கோ, எல்லாருக்கும் இதே நிலைமை வரலாம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அவர் என்ன சொல்ல வாரார் என்று சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கா இப்ப ஜனாதிபதி, பின்னொரு காலத்துல வந்து அவர் முன்னாள் ஜனாதிபதி தானே, எதிர்காலத்துல வந்து வேறொரு ஜனாதிபதி வரும்போது அனுரகுமார திசாநாயக்கா வந்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியா மாறிடுவார். அப்படி ஆகும்போது அது அவரையும் தான் பாதிக்கும். இந்த விசேட சட்டமூலத்தை கொண்டு வந்து இந்த சிறப்பு சலுகைகளை நீக்கிறது வந்து அவரையும் தான் எதிர்காலத்துல பாதிக்கும். எனவே பார்த்து யோசிச்சு நடந்து கொள்ளுங்கோ என்று சொல்லி ஒரு அறிவுரை மாதிரியும் எச்சரிக்கை மாதிரியும் சொல்லியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல. அவர் மிகவும் சிம்பிளான ஆள், உங்களுக்கு தெரியும். எனவே அவர் வந்து இந்த சலுகைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆள் இல்லை. எனவே இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகளை நீக்குகின்ற இந்த சட்டமூலம் வந்து ஒரு நல்ல சட்டமூலம் என்று தான் நாங்கள் சொல்லணும். ஏன் தெரியுமா? நாமல் ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவினுடைய பேச்சாளரும் அதை எதிர்க்கணும் என்று சொன்னா அது கட்டாயம் ஒரு நல்ல சட்டமூலமாக தான் இருக்கணும். ஓம் தானே? செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு பொருட்கள், அதாவது மனித எலும்புக்கூடுகளுடன் சேர்த்து மீட்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு பொருட்கள் சம்பந்தமாக நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது என்னென்னு சொன்னால், பொதுமக்களுடைய பார்வைக்கு அந்த பொருட்களை வச்சு யாராவது இது சம்பந்தமாக சாட்சி சொல்ல விரும்புவோர்கள் அல்லது தகவல் சொல்ல விரும்புவோர்கள் அந்த பொருட்களை வந்து நேராக பார்த்து அடையாளம் காணும் விதமாக அதை பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்க சொல்லி, அதன் அடிப்படையில் இந்த மாதம் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி மயானத்தில் வந்து இந்த பொருட்கள் வந்து இந்த ஐம்பத்தி நான்கு பொருட்களும் வந்து காட்சிக்கு வைக்கப்படும். எனவே பொதுமக்கள் போய் நேரடியாக அந்த பொருட்களை பார்த்து அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது மேலதிக தகவல்கள் தெரிந்தால் அல்லது உங்களோட சம்பந்தப்பட்டதாக அந்த பொருட்கள் இருந்தால் நீங்கள் வந்து சாட்சியம் சொல்ல முடியும். அங்கே வந்து குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் இருப்பார்கள், அதே வேளையில் நீதிமன்றத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளும் இருப்பார்கள். எனவே உங்களுடைய சாட்சிகளை வந்து பயப்படாமல் நீங்கள் சொல்லலாம். இது சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நினைவுகள் ஒன்றில் உங்களோட சம்பந்தப்பட்ட பொருட்களாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுடன் சம்பந்தப்பட்ட பொருட்களாக இருக்கலாம். எப்படியோ ஏதோ ஒரு வகையில் அந்த ஐம்பத்தி நான்கு பொருட்கள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தகவல் தெரிஞ்சாலுமே கூட அதை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அது வந்து விசாரணைக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி இப்போ அந்த பொருட்கள் வந்து பொதுமக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு காட்சி மாதிரி வைக்க போயினோம் செம்மணி மயானத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை.
ஆனால் அதுக்கென்று சொல்லி சில நிபந்தனைகள் இருக்காம். அந்த நிபந்தனைகள் என்னென்று சொல்லி சில கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் இருக்காம். இன்றைக்கு ரெண்டாம் திகதி வந்து அது வெளியிடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்னென்ன நிபந்தனைகள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன், சில தொட்டு பார்க்கக்கூடாது, எடுத்து பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்குன்னு தானே. ஏன்னு சொன்னால் அதில் வந்து கைரேகைகள் படக்கூடாது, பிறகு விசாரணைக்கு வந்து அது குழப்பமாக போயிடும், அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கும். எனவே முழுமையான கட்டுப்பாட்டு விவரங்கள் வந்து இன்றைக்கு ரெண்டாம் தேதி வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இந்த ஐம்பத்தி நான்கு பொருட்களும் செம்மணி மயானத்தில் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன. புத்தளத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஒரு தொடருந்துல அதனுடைய கழிவறைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்து சில நாட்களேயான ஒரு குழந்தையினுடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்த ஒரு துப்புரவு பணியாளர் போய் க்ளீன் பண்ணி கொண்டு போய் பார்த்தா அங்கே வந்து பிறந்து சில நாட்களேயான ஒரு பொம்பளை பிள்ளையினுடைய சிசுவினுடைய அந்த உடல் வந்து அதுக்குள்ளே இருந்ததை கண்டுபிடிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகு கொழும்புல வந்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த சிசுவினுடைய அந்த உடலை வந்து அங்கே கைவிட்டது யார் என்பது சம்பந்தமாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்போதான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு பொம்பளை பிள்ளையோட பெற்று அதை பிள்ளையை வந்து உயிரோட வயலுக்குள்ளே போட்டுட்டு ஓடினவை பெற்றோர். பிறகு அந்த குழந்தை வந்து மீட்டெடுக்கப்பட்டு அந்த குழந்தையை வந்து தத்தெடுக்கிறதுக்கு உலகம் முழுவதும் இருந்து நிறைய பேர் தங்களுடைய விருப்பத்தை வெளியிட்டு அந்த குழந்தை வந்து உலக புகழ் பெற்றது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு அந்த குழந்தையினுடைய உண்மையான தாய் வந்து இல்லை இல்லை எனக்கு குழந்தை வேணும், நான் குழந்தையை வளர்க்க போறேன்னு சொல்லி இப்போ அந்த தாயிட்ட குழந்தை கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். எனவே அந்த பிரச்சனை இப்போதான் முடிஞ்சா பிறகு அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு குழந்தை பிள்ளையினுடைய உடல் வந்து ட்ரெயினில் போடப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டில் வந்து என்னதான் நடக்குதுன்னு சொல்லி விளங்கையில் ஒரு குழந்தையை வந்து உங்களால் வளர்க்க முடியலைன்னு சொன்னால் பிறகு ஏன் அந்த குழந்தையை பெறுவான்? அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு பின்னாம்பெரிய கத்தரிக்கோல், பிட்டிய ஒரு கத்தரிக்கோல் ஒன்று எடுத்து அந்த கத்தரிக்கோலை வெட்டுறார். சரியோ, அந்த கத்தரிக்கோல் எழுதப்பட்டிருக்கிறது ஜனாதிபதிமாருக்குரிய சிறப்பு சலுகைகள் என்று சொல்லி ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதிமாருக்குரிய அந்த சிறப்பு சலுகைகளை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெட்ட போகக்குள்ள, கட் பண்ண போகக்குள்ள அங்கால பார்த்தா அந்த மியூசிக் இருக்குல்ல, இசை இருக்குல்ல, அந்த இசைக்கு போடுற அந்த குறியீடு வந்து அங்கால காற்றுல மிதந்து கொண்டு வருது. அது என்ன இசை, யாரோ ஒப்பாரி வைக்கணுமா அல்லது கதறி கதறி அழினமா என்னவோ தெரியல, அந்த ஒரு சத்தம் வந்து காற்றுல மிதந்து வருது. எனவே ஜனாதிபதிமாருக்குரிய, முன்னாள் ஜனாதிபதிமாருக்குரிய அந்த சலுகைகளை வந்து வெட்ட போகக்குள்ள யாரோ பொறுக்க முடியாமல் அழினம் போல நடக்குது, ஒப்பாரி பாட்டு பாடினம் போல நடக்குது. அந்த சத்தம் வந்து இவற்றை காதில் விழுது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய காதில் விழுது. அதை கேட்டு அவர் கொஞ்சம் திகைச்சு போய் பார்க்குறார், யார் ஆள் என்று சொல்லி. எனவே அது யாருடைய ஒப்பாரியாக இருக்கும் அல்லது யாருடைய அழுகையாக இருக்கும் என்று சொல்லி ஊகிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை இல்லை. எனவே நீங்கள் ஊகிச்சு அதை கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க. எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை பார்ப்போம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.